காணொளி காணும் ஆன்மீக சகோதர ஆத்மாக்கள் அனைவருக்கும் ஓர் இனிய நமசிவய ஓம் சாந்தி. இன்றைய காணொளியில் நாம் காணவிருக்கும் விஷயம் என்னவென்றால், அஸ்வமேத யாகம் செய்த தர்மனுக்கு கீரி உரைத்த நீதி என்ற தலைப்பின் கீழ் சில நல்ல விஷயங்களை காண உள்ளோம். குருட்சேத்திர பூமியில் காமோட்டி என்றொரு அந்தணர் தன் மனைவி, மகன், மருமகள் என்ற அளவான குடும்பத்தில் தன் வாசலுக்கு வரும் யாசகர்களின் பசி தாகம் போக்கும் அன்னதானம் செய்வதை தன் கொள்கையாக கொண்டு வாழ்ந்து வருகிறார். நாட்டில் இயற்கை வளம் செழிப்பாக இருந்த காலத்தில் அவரது கொள்கைக்கு தடையேதும் இல்லாமல் நிறைவேறி வந்தது. பருவமாற்ற பருவமாற்றத்தின் காரணமாக ஏற்பட்ட கடுமையான பஞ்சம் நிலவிய போது ஒருவேளை உணவிற்கே மிகவும் வறுமையான சூழ்நிலையில் ஒருவர் மட்டுமே உண்ணும் அளவிற்கு கிடைத்த தானியத்தை சமைத்து இறைவனுக்கு அர்ப்பணித்து நால்வருக்கும் இலையில் பரிமாறிய போது வாசலில் யாசகர் ஒருவர், அன்னதான வள்ளலாகிய நீங்கள் மிகுந்த பசியுடன் இருக்கும் எனக்கு அன்னமளித்து புண்ணியத்தையும் ஆசீர்வாதத்தையும் சம்பாதித்துக் கொள்ளுங்கள். உங்கள் வாசலுக்கு வரும் எவரும் பட்டினியாகவோ வெறும் கையுடனோ செல்வதில்லை என்று செவியால் கேட்ட விஷயம் பொய்யாகி போனதை இன்று கண்களால் காண்கிறேன். அதனால்தான் மகான்கள் காது என்ற ஓர் புலனுக்கு தரும் முக்கியத்துவத்தை விட கண்களுக்கு அதிக முக்கியத்துவம் தர வேண்டும் என்ற கருத்து உண்மையானதை இன்று உணர்கிறேன். அதனால் இன்று வெறும் கையோடும் பட்டினியோடும் தான் திரும்ப வேண்டும் போல் தெரிகிறது என பேசிக்கொண்டே திரும்பிச் செல்ல முயலும்போது, ஐயா திரும்பி செல்ல வேண்டாம், இன்று உங்களுக்கு சேவை செய்யும் பாக்கியம் கிடைத்ததை எண்ணி மகிழ்கிறேன், வாருங்கள் என அழைத்து முதலில் தனக்கு இருந்த உணவை தானம் செய்தபோது, நீண்ட நாள் பசி அல்லவா, அதனால் இது போதவில்லை, இன்னும் தாருங்கள், இல்லையேல் பசியோடுதான் செல்ல வேண்டியாயிருக்கும் என கடிந்து கொள்ள, ஒன்றன் பின் ஒன்றாக தன் மனைவி, மகன், மருமகள் என நால்வருக்காக பகிரப்பட்ட உணவு முழுவதையும் உண்டபின் யாசகர் உருவில் இருந்த யமதர்மன் தன் சுயரூபத்தை காட்டி, கர்மங்களின் ஆழமான ரகசியம் பற்றிய கல்வியை கல்லாமையாலும் தானம் தர்மம் பற்றிய போதிய தெளிவும் இல்லாததால் இயலாமை நிலைக்கு தள்ளப்பட்டு பசி வரும்போது மனிதர்கள் முதலில் விவேகத்தை இழப்பதால் புத்தியும் கீழான நிலையை அடைகிறது.
அதனால் அதர்மம் காட்டும் பாதையில் அநீதியான கர்மங்களை செய்து வாழ்நாளை கழிக்கிறார்கள். ஆனால் உன்னை பரிசோதிக்க வந்த என்னை வறுமையான சூழ்நிலையிலும் தர்ம நீதியை மறவாமல் செய்த தானத்தால் நான் மிகவும் திருப்தி அடைகிறேன். இத்தகைய தானமானது ஒரு யாகத்திற்கு சமமாகும். நீயும் ஓர் மகான் ஆத்மா ஆவாய். நீயும் ஓர் மகான் ஆத்மா ஆவாய் என எனவே உங்கள் நால்வருக்காகவும் பிரம்மலோகம் செல்வதற்காக விமானம் வரும் என்ற ஆசீர்வாதத்தையும் வரத்தையும் கொடுத்து செல்கிறார் யமதர்மன். நடந்து முடிந்த இச்செயல்களை எல்லாம் மறைந்திருந்து பார்த்து கொண்டிருந்த கீரியானது சாப்பிட்ட இலைமேல் புரண்டெழுந்த போது அதன் பகுதி உடல் தங்கமாகிறது. அன்றிலிருந்து எஞ்சிய மிகுதி உடலை தங்கமாக்கி கொள்ள நினைத்து இவர் செய்த தானம் போல் எங்கேனும் தானம் செய்கிறார்களா என தேடி அலைந்த சமயம் பெயரும் புகழும் நிறைந்த யுதிஷ்டரனாகிய தர்மன் யுதிஷ்டரனாகிய தர்மன் அஸ்வமேத யாகம் செய்வதை அறிந்த கீரி அங்கே வந்து சாப்பிட்ட இலைகளில் புரண்டெழுந்தும் உணவினை உண்டு பார் பார்த்தாலும் எஞ்சிய மிகுதி உடல் தங்கமாகாததைக் கண்டு யுதிஷ்டிரனை பார்த்து, நீங்கள் செய்த தானத்தால் மக்கள் சந்தோஷமடைந்திருக்கலாம். ஆனால் இந்த தானம் மகா யாகத்திற்குரிய தானமாக தானம் ஆகாது என்றுதான் நான் கூறுவேன். ஒரு சாதாரண மனிதர் வீட்டில் தானமிட்ட இலைகளில் புரண்டு எழுந்த போது என் பகுதி உடல் தங்கமானது. அன்றிலிருந்து என் மிகுதி உடலை தங்கமாக்கிக் கொள்ள தேடிய போது பெயரும் புகழும் வாய்ந்த நீங்கள் அஸ்வமேத யாகம் செய்வதை கேள்விப்பட்டு வந்து யாகத்தில் செய்யப்படும் தானத்தால் மீதி உடலையும் தங்கமாக்கிக் கொள்ள முயன்ற போது அது நிறைவேறவில்லை. காரணம், உங்கள் மனதில் அகங்காரம் நிறைந்துள்ளது. செல்வச் செருக்குடன் செய்த தானத்தால் இது மகா யாகமோ அதற்குரிய தானமோ ஆகாது என கூறுகிறது. கீரியின் கூற்றை கேட்ட யுதிஷ்டிரன் கிருஷ்ணனை பார்த்து, கேசவா, எங்களை வழிநடத்தும் தாங்கள் என்னுடன் இருப்பதை மறந்து சூதாட்டத்தின் போது துரியோதனன் தனக்கு பதிலாக என் மைத்துனர் பகடைக்காய்களை நகர்த்துவார் என சகுனியை நியமித்தது போல எனக்கு பதிலாக என் மைத்துனர் கிருஷ்ணர் பகடைகளை நகர்த்துவார் என தங்களை முன்வைப்பதற்கு பதிலாக நான் சூதாடுவதை நீங்கள் பார்த்துவிடக்கூடாது என வேண்டிக் கொண்டது முதல் யாகத்தில் அகங்க அகந்தையின் வசமாகி என்னையே ஈஸ்வரன் என கருதி என்னையே ஈஸ்வரன் என கருதி கொண்டு தானம் செய்தேன். உண்மையில் ஈஸ்வரனை அடைவதற்கு தவம் புரிதல் அவசியம் என்பதுடன் யாகத்தில் தேக விமான விகாரங்களை ஆகதியாக அர்ப்பணித்தல் வேண்டும் என்பதையும் மறந்து இத்தகைய பெரும் தவறு எப்படி நிகழ்ந்தது என்று எனக்கே தெரியவில்லை. எனவே என்னை மன்னித்து விடுங்கள் என என தன் தவறை யுதிஷ்டிரன் உணர்ந்த சமயம் வருத்தமும் பச்சாதாபமும் தவறை உணர்வோருக்கு வரும். அது அவர்களின் ஆணவத்தை அகங்காரத்தை அளிக்கும் என்ற உண்மையை ஸ்ரீகிருஷ்ணன் உணர்த்துகிறார். அன்பான ஆன்மீக சகோதர ஆத்மாக்களே, ஆன்மீக வாழ்வில் உயர் லட்சியம் உடையவர்கள் த தங்களிடமுள்ள விசேஷ குணங்கள், சக்திகள், அதாவது உடல், மனம், பொருள் இவை யாவும் தன் எதிர்காலத்தை பிரகாசமாக அமைத்துக்கொள்ள இறைவனாகிய சிவபிதா எனக்கிட்ட காணிக்கை என்ற உணர்வில் இருந்து லட்சியத்தின் மென்மேலும் முன்னேற வேண்டுமே தவிர அகங்காரத்தின் வசமாகி இருமாப்புடன் தன் விசேஷத்தன்மைகள் மீது கொண்ட செருக்குடன் செய்யும் சேவையும் தானமும் எந்த ஒரு பாக்கியத்தையும் உருவாக்காமல் வருத்தத்தையும் பச்சாதாபத்தை மட்டுமே தரும் என்ற விஷயங்களை உணர்த்தி சொல்லும் இக்காணொலி போல் இன்னும் பல ஆன்மீக ரகசியம் நிறைந்த காணொலிகளை காண உள்ளோம். அதுவரை தங்கள் அனைவருக்கும் ஒரு இனிய நமசிவய ஓம் சாந்தி.